ஓம் சக்தி தாயே துணை. என் அன்பு குழந்தையே, இந்த varahi என் மீது உண்மையான அன்பு கொண்ட குழந்தைகளுக்கு மட்டுமே தான் இந்த வாக்கு கிடைக்கும். அப்படி உனக்கு இன்று இந்த வாக்கு கிடைத்து விட்டது என்றால் நிச்சயமாக இன்று இந்த தாயானவள் காட்சி கொடுக்க போகின்ற இந்த இந்த நாளில் என்னுடைய குழந்தையினுடைய பூஜையில் காட்சி கொடுக்க வேண்டிய நேரம் வந்துவிட்டது. யாருக்கெல்லாம் இந்த தாயானவள் காட்சி கொடுத்து கொண்டிருக்கின்றேனோ அவர்கள் வாழ்க்கையில் எல்லாம் பல முன்னேற்றங்கள் ஒவ்வொரு நாளும் வந்து கொண்டே இருக்கின்றது. அதை இல்லை என்று யாராலும் மறுக்க முடியாது. முன்பெல்லாம் எத்தனையோ விதமான சோதனைகளில் இனிமேல் இதிலிருந்து மீண்டு வரவே முடியாது என்கின்ற நிலையில் இருந்து கொண்டிருந்த சூழ்நிலை எல்லாம் இப்பொழுது மாறி இப்பொழுது வருகின்ற பிரச்சனைகளை எல்லாம் கடந்து நம்மால் அடுத்த கட்டத்தை நோக்கி நகர முடியாமல் என்கின்ற ஒரு நம்பிக்கை உணர்வு உனக்குள் வந்திருக்கின்றது. எதையும் சமாளிக்க முடியாமல் திணறியது எங்கே? இப்பொழுதே எது வந்தாலும் சமாளித்து முன்னேறி செல்வோம் என்று நினைக்கின்ற எண்ணம் எங்கே? இந்த எண்ணம் உனக்குள் மாறி இருக்கிறது என்றாலே உன் வாழ்க்கையில் பல நல்ல மாற்றங்கள் வந்து கொண்டிருக்கின்றது என்பதுதான் அர்த்தம். வாழ்க்கையில் இன்று இருக்கின்ற சூழ்நிலைகள் எல்லாம் இப்பொழுது மாறத் தொடங்கிவிட்டது என்று தானே அர்த்தம். அதனால் என் குழந்தையே, இந்த வாழ்க்கையில் உன்னை சுற்றி வருகின்ற இந்த வராகியை ஒரு நாளும் நீ அவமதித்து விடாதே. அதிலும் குறிப்பாக பஞ்சமி திதி நேரத்தில் இந்த தாயானவள் உன்னை தேடி வரும் பொழுது உன்னை என்னை நீ உதாசீனம் செய்து விடாதே. இந்த தாயானவள் என்னுடைய வாக்கில் உன்னுடைய வாழ்க்கை சிறப்பாக மாறிவிடும், ஒரு நாளில் நடந்துவிடும் என்று தான் நான் ஒரு பொழுதும் சொல்லவில்லை. நிச்சயமாக கொஞ்சம் கொஞ்சமாக ஒவ்வொரு நாளிலும் இது மாற்றத்தை கொடுக்கும் என்று தான் அம்மா சொல்கின்றேன். நல்ல நேரம் உன் வாழ்க்கையில் வர தொடங்கிவிட்ட பிறகு நீ எதை நினைத்தும் வேதனைப்படக்கூடாது. இந்த வாழ்க்கையில் உன்னை சுற்றி நடக்கின்ற ஒவ்வொரு சூழ்நிலைகளும் உனக்கு நிச்சயமாக சாதகமாக மாறும். அந்த அளவிற்கு இந்த வாழ்க்கையில் உனக்கான பல நல்ல திருப்பங்கள் எல்லாம் இந்த வராகியானவள் என்னால் உனக்கு நடத்தி கொடுக்கப்படும் என்பதனை மறந்து விடாதே. என் குழந்தைகள் எத்தனை பேர் இந்த தாயானவள் என் முன்னால் நின்று, அம்மா என் மனது ரணமாக இருக்கின்றது, என் மனதிற்குள் இருக்கின்ற வேதனைகள் எல்லாம் வெளியில் சொல்லி என்னால் ஒரு பொழுதும் அழ முடியவில்லை, எனக்கு ஆறுதல் சொல்வதற்கு என்று கூட யாரும் இல்லை, அதனால்தான் நான் எப்பொழுதும் உன்னையே தேடி தேடி வருகின்றேன். நீ இருப்பதை மட்டும் எனக்கு உணர்த்திவிட்டால், நீ எனக்கு ஒரு முறை காட்சி கொடுத்து விட்டால் நிச்சயமாக நான் மனமகிழ்ச்சி அடைந்து விடுவேன் என்று என் குழந்தை நீ சொல்கின்றாய் அல்லவா? அம்மா அத்தனை பேருக்கு காட்சி கொடுக்கின்றேன், எனக்கு மட்டும் இத்தனை நாளும் காட்சி கொடுக்காமல் இருப்பதற்கு என்ன காரணம் என்று யோசிக்கின்றாய் அல்லவா? அதற்கான காரணத்தை இப்பொழுது இந்த தாயானவள் உனக்கு சொல்லிக் கொண்டிருக்கிறேன்.
அது மட்டுமல்லாமல் இன்று எதற்காக நான் உனக்கு காட்சி கொடுக்க வருகின்றேன் என்பதனையும் சொல்கின்றேன். இந்த வாழ்க்கை இதனால் வரையிலும் உனக்கு கொடுத்த ஒவ்வொரு விஷயங்களுக்கு பின்னாலும் ஒரு காரணம் இருப்பது உண்மை என்பது போல இந்த வராகியானவள் செய்கின்ற ஒவ்வொரு விஷயங்களுக்கு பின்னாலும் காரணம் இருக்கின்றது என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். என் குழந்தையே, சூழ்நிலைகள் சில நேரங்களில் உன்னை சில பிரச்சனைகளில் விழ வைத்துவிடும். சில பிரச்சனைகளிலிருந்து உன்னை எழ முடியாமல் தள்ளிவிடும். ஆனால் ஒன்றை மட்டும் தெளிவாக புரிந்து கொள், எந்த பிரச்சனை இருந்தாலும் மீண்டு வர முடியாது என்று சொல்கின்ற அளவிற்கு எதுவும் இல்லை. எதிலிருந்து முன்னால் மீண்டு வர முடியும், எந்த சூழ்நிலையிலிருந்து உன்னால் தப்பித்து வர முடியும் என்பதனை முதலில் நீ புரிந்து கொள். இந்த தாயானவள் உனக்கு காட்சி கொடுக்காமல் போனதற்கு காரணம் என்ன தெரியுமா? நான் உனக்கு காட்சி கொடுத்திருந்தால் நீ இந்த வாழ்க்கையில் இப்பொழுது செய்து கொண்டிருக்கின்ற இந்த முயற்சியில் இருந்து அப்படியே பின்வாங்கி நின்று கொண்டிருப்பாய். எந்த ஒரு குழந்தை அத்தனை முயற்சிகளையும் சரியாக செய்து வெற்றியை தொடுகின்ற நிலையில் இருக்கின்றதோ அந்த குழந்தைக்கு நிச்சயமாக இந்த தாயானவள் காட்சி கொடுத்திருப்பேன். அதையும் மீறி ஒருவருக்கு காட்சி கொடுக்கவில்லை என்றால் அவர்களினுடைய வேண்டுதல் இன்னும் சில காலம் தாமதமாகும், தாமதமாக எடுத்துக்கொள்ளும். அவர்கள் இப்பொழுது சரியான பாதையில் சென்று கொண்டிருக்கின்றார்கள், சரியான விஷயத்தை முன்னெடுத்து சென்று கொண்டிருக்கின்றார்கள். இந்த நேரத்தில் நாம் காட்சி கொடுத்தோம் என்றால் அவர்களுக்கு எல்லா விஷயத்திலும் மெத்தன போக்கு வந்துவிடும் என்பதற்காகத்தான் இந்த தாயானவள் முன்னால் தோன்றாமல் இருந்து விட்டேன் என்பதனை நீ புரிந்து கொண்டால் போதும். என் குழந்தைக்கு இந்த வாழ்க்கை கொடுக்கின்ற ஒவ்வொரு சந்தோஷங்களும் நிச்சயமாக இந்த varahi என்னுடைய அன்பினால் உனக்கு கொடுக்கப்படும் காலம்தான் எப்படியும் உன் வாழ்க்கை சென்று கொண்டிருக்கப் போகின்றது. நீயும் ஒரு நாள் இதிலிருந்து மீண்டு வந்தாய் ஆக வேண்டும். நீயும் ஒரு நாள் இந்த சூழ்நிலையை கடந்து வந்துதான் ஆக வேண்டும். இன்று இருக்கின்ற விஷயங்கள் உனக்கு கஷ்டத்தை கொடுத்து விட்டது என்பதற்காக நாளைய விஷயங்களை என் குழந்தை நீ யோசிக்காமல் விட்டுவிடாதே. கஷ்டம் என்பது எப்பொழுதும் ஒன்று போல இருப்பதில்லை. நிச்சயமாக எல்லோருக்கும் ஒரு நாள் அது முடியும். ஒருவருக்கு சில காலம் முன்னால் முடியும், ஒருவருக்கு சில காலம் தாமதமாக முடியும். இதை நீ புரிந்து கொண்டால் நிச்சயமாக இந்த வாழ்க்கையில் உனக்கான வெற்றி என்ற ஒன்று நிரந்தரமாக்கப்படும் என்பதனை நீ மறந்து விடாதே. என் குழந்தையே, இங்கே சூழ்நிலைகள் உனக்கு ஏதுவாக இல்லை என்று வருந்துகின்றாய்.
ஆனால் இந்த சூழ்நிலைகள் உனக்கு சாதகமாக மாறப்போகின்றது என்பதனை நினைத்து முதலில் நீ சந்தோஷம் அடைய வேண்டும். ஏனென்றால் இந்த varahi இந்த நாளில் உனக்கு காட்சி கொடுக்க போகின்றேன். நான் காட்சி கொடுத்து விட்டால் உன்னுடைய வேண்டுதல் நிறைவேறப் போகிறது என்று தான் அர்த்தம். அப்படியானால் நான் இன்று உனக்கு நிச்சயமாக காட்சி கொடுக்கின்றேன். என் குழந்தையினுடைய பூஜைகளில் மனம் குளிர்ந்து இத்தனை நாளும் நீ மனதால் என்னை நினைத்ததற்கு பலனாகத்தான் நான் உன்னை தேடி வந்திருக்கின்றேன். மனதிற்குள் இருக்கின்ற தேவையற்ற எண்ணங்கள் எதுவும் வேண்டாம். உன் மனதில் இருக்கின்ற நல்ல எண்ணங்களை மட்டும் நினைவில் வைத்துக்கொண்டு நம் தாயானவள் நமக்கு உறுதுணையாக இன்று வந்துவிட்டாள். இவளை அன்றி நமக்கு வேறு யாரும் இல்லை என்பதனை உணர்ந்து கொண்டு நிச்சயமாக மனதார இன்று என்னை வணங்கும் பொழுது, எனக்காக நீ தீபத்தினை ஏற்றும் பொழுது உனக்காக காட்சி கொடுப்பேன் என்பதனை மறந்து விடாதே. நீ ஏற்றுகின்ற தீபத்தில் அல்லது நீ எனக்காக படைக்கின்ற பிரசாதத்தில், நீ எனக்கு வைக்கின்ற பானகத்தில் என்று எனக்கு எதை மனதார அன்போடு படைக்கின்றாயோ அதில் நிச்சயமாக இன்று உனக்கு இந்த தாயானவள் காட்சி கொடுப்பேன் என்பதனை நீ மறந்துவிடக்கூடாது. நல்ல நேரம் வந்துவிட்டது. என் குழந்தை கடந்து வந்த அத்தனை சூழ்நிலைகளும் இனிமேல் நல்லபடியாக மாறப்போகின்றது. நீ எதிர்பார்த்த விஷயங்கள் எல்லாமும் உனக்கு கிடைக்கப் போகின்றது. எத்தனை காலம்தான் இப்படி இந்த வாழ்க்கையில் இருந்துவிட முடியும் என்பதனை சற்று சிந்தித்து பார்க்க வேண்டும். இனிமேலும் இது போன்ற கஷ்டங்களையும் கவலைகளையும் தூக்கி சுமந்து கொண்டிருப்பாயானால் வருகின்ற நல்ல விஷயங்கள் கூட உனக்கு தெரியாமல் போய்விடும். நான் உன்னோடு இருக்கின்றேன், உன் இல்லத்தில் தான் வசிக்கின்றேன். இந்த எண்ணம் ஒன்று உன்னை நிச்சயமாக வாழச் செய்யும் என்பதனை நீ மறந்து விடாதே. நீ என்னை உன் இல்லத்திற்குள் உணர்ந்து விட்டாய் என்றால் போதுமே, வேறு என்ன என் குழந்தைக்கு தேவைப்பட போகின்றது? வாழ்க்கை கொடுக்கின்ற கஷ்டங்கள் எதுவும் நிரந்தரமல்ல. இந்த கஷ்டத்திலிருந்து நீ வெளிவர வேண்டிய கால நேரம் கூடி வந்துவிட்டது. அதற்கு உனக்கு துணையாக இருக்கப் போகின்ற இந்த வராகியையும் நீ உணரப்போகின்ற நாள் மிக விரைவாகவே வந்து கொண்டிருக்கின்றது. எல்லா சூழ்நிலையிலும் என் குழந்தை நிச்சயமான நல்லதொரு திருப்பத்தை நீ பெற்றுக்கொள்ளப் போகின்றாய். இந்த நாள் உன் வாழ்க்கையில் நடந்த அத்தனை விஷயங்களும் உனக்கு நிச்சயமாக முழுமையான சந்தோஷத்தை கொடுக்கும் என்பதனை மறந்து விடாதே. இதனால் வரையிலும் உனக்கு நான் உன்னோடு இருந்து செய்து கொடுத்த விஷயங்கள் என்னவென்று அறியவில்லை. அதையெல்லாம் இப்பொழுது நீ தெரிந்து கொள்ளப் போகின்றாய். என்ன நடந்தது, நான் என்ன மாற்றங்களை உன் வாழ்க்கையில் ஏற்படுத்தினேன் என்பதனை நீ கொஞ்சம் கொஞ்சமாக உணரப் போகின்றாய். இத்தனை காலமும் இந்த வாழ்க்கையில் நடந்தேறிய அத்தனை சந்தோஷங்களும் உன் கண் முன்னால் வராமல் போனதற்கு காரணமே உனக்குள் இருந்த அந்த எதிர்மறை எண்ணங்கள் தான். இந்த எதிர்மறை எண்ணங்களை எல்லாம் அழித்து இனி உனக்கான நல்ல எண்ணங்களும் உனக்கான நல்ல நேரமும் இந்த வாழ்க்கையில் உனக்கு கூடி வரப்போகின்றது. நல்லதை அனுபவிக்க வேண்டிய காலகட்டம் வந்துவிட்டது.
என் குழந்தைக்கு தீய எண்ணங்களை கொண்டவர்கள் பற்றியோ உன்னை சுற்றி வருகின்ற தீய எண்ணங்கள் கொண்ட மனிதர்களை பற்றியோ கவலைப்பட வேண்டிய அவசியம் ஒரு பொழுதும் இல்லை. உன்னுடைய கர்ம பலன்கள் எல்லாம் குறைந்து உன்னுடைய புண்ணிய பலன்கள் எல்லாம் அதிகரித்து கொண்டிருக்கின்றது என்பதனை நினைத்து நீ மனமகிழ்ச்சியோடு சுற்றி இருக்கின்றவர்கள் செய்கின்ற ஒவ்வொரு விஷயங்களுக்குமான பலன்கள் அவர்களுக்கு நிச்சயமாக கிடைக்கும் என்பதனை நீ புரிந்து கொண்டால் போதும். என் குழந்தையே, எல்லா தவறுகளையும் செய்துவிட்டு ஒன்றுமே தெரியாதது போல நடிக்கின்றவர்களும் இங்குத்தான் இருக்கின்றார்கள். தவறுகளை தான் செய்யாவிட்டாலும் மற்றவர்களுக்காக அதை ஒத்துக்கொள்கின்ற மனிதர்களும் இங்குத்தான் இருக்கின்றார்கள். வித்தியாசமான மனிதர்களை சந்திக்கின்ற உனக்கு வாழ்க்கையில் கஷ்டங்கள் வரவில்லை என்றால் தான் ஆச்சரியப்பட வேண்டும். எதற்கும் மனம் கலங்காதே, நான் இருக்கின்றேன், எல்லாம் நல்லபடியாகவே நடக்கும். இன்று உனக்கு நான் காட்சி தருகின்றேன். ஓம் சக்தி தாயே துணை. நன்றி, வணக்கம்.